இன்றைக்கி நம்ம ஒரு கணு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பூசணிக்காய், பீன்ஸு எல்லாமே எடுத்துட்டுருக்கேன். சவ் சவ்வு, பச்சை பட்டாணி, பொடலங்காய், அதுக்கப்புறம் வந்து கிழங்கு வகைகள்லாம் வேறு எடுத்துட்டுருக்கேன். அதை வேக வச்சு தனியாக சேர்க்கணும். சக்கரவள்ளி கிழங்கு, பிடிக்கருணை, அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு, அப்புறம் சிறுகிழங்கு, இதெல்லாம் இந்த சீசனில் கிடைக்கும். இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இன்னும் உங்களுக்கு வேறு மொச்சை, அவரை அதெல்லாம் கிடைச்சா கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல இந்த காயவும் இந்த கிழங்குகளையும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டுருவோம். குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டுருவோம். அதுக்கு சில சாமான்கள் வறுக்கணும், மசாலா. அதுக்கு வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெள்ளை எள் ஒரு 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 டீஸ்பூன் இருக்கும், அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு மிளகா வத்தல், மிளகா வத்தல் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வ வறுத்து எடுத்துக்கணும். இதோடு நம்ம வந்து நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு சின்ன கப் அளவு தேங்காயும் ஃப்ரெஷ்ஷு தேங்காயும் எடுத்துட்டுருக்கேன். அதையும் சேர்த்து எல்லாம் நம்ம நல்லா வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் வந்து புளித்தண்ணியை ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். அடுப்பில் வச்சிட்ருக்கேன். அது கொதிக்கட்டும். நம்ம இந்த வேக வச்ச கிழங்க அதில் சேர்த்துடுவோம். சேர்த்து அதுக்கு தகுந்த கொஞ்சம் உப்பையும் போட்டு கொஞ்சம் ஒரு கொதி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பிடிக்கிறதுனெல்லாம் அரிப்புலாம் போயிடும். அதனால வந்து புளித்தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக விடலாம் உப்பு சேர்த்து. ஏற்கனவே நான் காய்களுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு தான் குக்கரில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடுவோம். அந்த காயையும் சேர்த்துட்டு இந்த எல்லா காயையும் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து நல்லா ஒரு கொதி விடலாம். அரைச்ச விழுது கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்ருக்கேன். அப்புறம் அரைச்ச விழுது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். எல்லாம் நல்லா சேர்ந்து கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளித்து கொட்டி இறக்கி வச்சிடலாம். அதுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா தாளித்து கொட்டியாச்சு. நல்லா கொத்தமல்லியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. இந்த சு கூட்டு வந்து கலந்த சாதத்துக்கு முக்கியமாக செய்வாங்க. நீங்கள் கலந்த சாதத்துக்கு கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ப்ளைன் ரைஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.